நிறைய நாள் அழுதுருக்கேன். சரி, இந்த இன்டர்வியூ நடக்கும்போது ஆக்சுவலி நீங்க பார்த்தீங்கன்னா ஃபோன்ஸ் இங்க நம்ம வச்சிருக்கோம். நம்ம என்னன்னா யாரும் நம்மளுக்கு கால் பண்ணிடக்கூடாதுன்னு. ஏன்னா எனக்கு இப்ப நிறைய கால்ஸ் வந்துட்டே இருக்கும். ஒரு காலகட்டத்திலலாம் வந்து எனக்கு யாரா கால் பண்ணுவாங்களா அப்படின்னு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த ஃபோனை சும்மா சும்மா போய் பார்ப்பேன். இந்த கொரோனா பீரியட்ல வந்து நான் வெளியில வரும்போது எனக்கு இந்த தூய்மை பணியாளர்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அப்பெல்லாம் இதை விட ரொம்ப குண்டா இருப்பாங்க. எனக்கு ஹைப்போதைராய்டிசம் வந்து அப்ப பீக் லெவல்ல இருந்தது. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பி வாழணும்ன்ற ஒரு பெரிய ஆசையை வந்து கொண்டுட்டு வந்தது. இப்போ என்னோட தெருவுல வந்து ஆக்சுவலா நிறைய தூய்மை பணியாளர் இருப்பாங்க. எப்பவுமே ஒரே மாதிரியே, என்னம்மா எனக்கு என்ன வேலை வந்துச்சு, என்னம்மா நீ நடிக்கவே மாட்டே. சீனு ராமசாமி சார்லாம் வந்து நீ எப்ப திருப்பி நடிக்க போற, கோழி பண்ணை அவர் எடுத்திருக்க படத்துல கூட ஒரு ஷார்ட், ஒரு 3 ஷார்ட் தான் அதுல வந்து நடிக்க கூப்பிட்டாரு.
ம்.
நான் ஃபர்ஸ்ட் வேணான்னு தவிர்த்தேன். அப்புறம் அவர் சார் வந்து இல்ல இல்ல பண்ணி கொடு அப்படின்னு சொன்னாங்க.
எல்லா இன்டர்வியூலயும் நான் பார்த்தேன். நீங்க அந்த ஒரு செயின் மட்டும் போட்டிருக்கீங்க.
ஆ ஆ ஆ குருநாதரோட big இருக்கு.
What is that chain?
தாயத்து வந்து என்னோட ஐயா குருநாதர் வாழ்ந்த காலத்துல அவரு காலடி மண் இருக்கும். அதை வந்து அந்த தாயத்துக்குள்ள போட்டு ஸ்பிரிச்சுவலா நீங்க வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை மேல ஒரு பெரிய பிடிப்பு வரும். நீங்க கேட்கலாம், அப்ப மத்த பெண்களுக்கு வந்து இப்ப நிறைய கெட்ட விஷயங்கள் நடக்குது, அப்பெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு. மனுஷங்க பண்ற தப்புக்கு தெய்வத்து மேல சயின்ஸா விஞ்ஞானமா சொல்றேன். ஒரு பெரிய ராக்கெட்ல போய் எங்கேயோ இருந்துட்டு உலகத்தை பாருங்க, நம்மளாம் தெரியவே மாட்டோம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், கடவுளுக்கு வந்து இதே வேலை போல, காலையில ஏந்திரிச்சதுல இருந்தே அந்த ஆளுக்கு வந்து நம்மள சோதனை பண்றதே வேலை போல நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல, அவர் வாழ்க்கை வாழ்றதுக்கு.
அண்ட் ஒரு கொஸ்டின் இருக்கு மேம்.
ம்
எல்லா இன்டர்வியூலயும் நான் பார்த்தேன். நீங்க அந்த ஒரு செயின் மட்டும் போட்டிருக்கீங்க.
ம் ஆ ஆ ஆ
What is that chain? அந்த டாலர்ல யார் இருக்கா?
ம் <laughs> இந்த டாலர்ல ஆக்சுவலா என்னோட குருநாதரோட பிக் இருக்கு.
அத பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன். ஓகே.
பரஞ்சோதி பாபா அவரது இருக்கு. அப்புறம் ஒரு ஓம் சிம்பிள் ஒன்று போட்டிருப்பேன். அப்புறம் பெருமாள் வந்து பிடிக்கும், அதனால அவரது ஒன்று போட்டிருப்பேன்.
ம்.
அப்புறம் குட்டி தாயத்து வந்து என்னோட ஐயா குருநாதர் வாழ்ந்த காலத்துல அவரு காலடி மண் இருக்கும். ஒவ்வொருத்தவங்க அவங்க சிலதெல்லாம் எழுதி போடுவாங்க. எனக்கு என்னன்னா என்னோட ஐயா வந்து கூடவே இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அதனால அதை வந்து அந்த தாயத்துக்குள்ள போட்டு அப்படியே போட்டே இருக்கேன்.
ஓகே. அந்த காலடி மண்ணு அதுல இருக்கு.
மண்ணை அதுக்குள்ள போட்டு அப்படியே இருக்கு.
ஓகே.
ஸோ இன்பில்ட்டா எங்க ஐயா வந்து எல்லா நான் நிறைய நேரத்துல இந்த நைட் டைம்லலாம் போகும்போதெல்லாம் என்னோட ஐயா என் கூடவே வராரு. நானே எனக்கு ஒரு தைரியத்தை சொல்லிட்டு ஓடிடுவேன் அந்த சைடு. ஸோ இது எனக்கு இந்த ஸ்பிரிச்சுவலா நீங்க வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நடக்கிற நிறைய கஷ்டங்கள்ல இருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு வந்து ஒரு பெரிய உதவியா இருக்கும். ஒரு உங்களுக்கு வாழ்க்கை மேல ஒரு பெரிய பிடிப்பு வரும், ஒரு நம்பிக்கை வரும். அடுத்த நீங்க வந்து நீங்க கேட்கலாம், அப்போ மற்ற பெண்களுக்கு வந்து இப்ப நிறைய நிறைய கெட்ட விஷயங்கள் நடக்குது, அப்பெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு. மனுஷங்க பண்ற தப்புக்கு தெய்வத்து மேல பழி சொல்லாதீங்க.
அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க நல்லா. நம்ம மனுஷங்க பண்ற தப்புக்கு எல்லாத்துக்கும் தெய்வத்து மேல பழி போடக்கூடாது. இவ்வளோ படைச்ச கடவுளுக்கு வந்து உங்களை பார்த்துட்டே லைக் சி ஒரு நீங்க வந்து இந்த சயின்ஸா விஞ்ஞானமா சொல்றேன், ஒரு பெரிய ராக்கெட்ல போய் எங்கேயோ இருந்துட்டு உலகத்தை பாருங்க, நம்மளாம் தெரியவே மாட்டோம். நம்ம எங்க இருக்கோன்னே தெரிய மாட்டோம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், கடவுளுக்கு வந்து இதே வேலை போல, காலையில ஏந்திரிச்சதுல இருந்தே அந்த ஆளுக்கு வந்து நம்மளை சோதனை பண்றதே வேலை போல நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல, அவர் வாழ்க்கை வாழ்றதுக்கு கொடுத்துட்டாரு. ஆனா நம்பிக்கையோட வாழுங்க, அவர் நிறைய நல்லதை செய்வாரு. அது எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு.
பட் காட் is everywhere அப்படின்ற ஒரு கான்செப்டும் சொல்றாங்கல்ல.
யா. ம்
அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க சொன்னீங்களே, அவர் வந்து எல்லா இடத்துலயும் இருப்பாரு அப்படின்னு வந்துட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நீங்க சொன்னீங்கல்ல.
ம் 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 எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லல.
பட் அப்புறம் Okay,
I am just saying பழிய தூக்கி சும்மா சும்மா அவர் மேல போடாதீங்கன்னு சொல்ல.
அவர் தானே படைச்சாரு அக்கார்டிங் டு the theory, அவர் தானே படைச்சாரு.
சரி சரி.
அப்ப அவரை வந்து நம்ம தப்பு சொல்லலாம்ல ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல.
ம் நீங்க நல்லா கண்ணை விரிச்சு நடந்து போயிட்டு இருக்கீங்க, ஒரு பெரிய குழி வருது, வந்து சொல்றாங்க அந்த குழியில ஒரு பெரிய போர்டு வச்சிருக்காங்க, இந்த பக்கம் வந்து கிராஸ் பண்ணாதீங்க அப்படின்னு. சில பேர் என்ன பண்ணுவான், அங்க போய் தான் நான் எட்டி தான் பார்ப்பேன் அப்படின்னு போய் எட்டி பார்ப்பான். அவனை போய் நம்ம என்ன சொல்ல முடியும்? அவருதான் ஒரு பெரிய போர்டு வச்சுட்டாரு இல்ல அந்த சைடு, நான் அங்கிருந்து தான் தலைகீழாக தான் குதிப்பேன்னா நான் அதுக்கெல்லாம் கடவுள் மேல எப்படி பழி சொல்ல முடியும்? ஸோ அவருக்கு இது என்னன்னா, நீங்க வந்து நல்லதை அவர்கிட்ட கேளுங்க. சில நேரத்துல நம்ம வந்து we used to do mistakes that happens, அதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு அடுத்ததுக்கு மூவ் பண்ண பாருங்க. நம்ம பாஸ்ட் லைஃப்பை ரொம்ப கொண்டுட்டு வராதீங்க. அதே மாதிரி நீங்க சொன்னதே தான், எல்லாத்துக்குமே ஒரு டேஞ்சர் போர்டு இருக்கு, அதை தாண்டாம பாத்துக்கோங்க. சில பேர்லாம் பாத்திருக்கீங்களா, கேமராவை கொண்டுட்டு போயிட்டு மலை உச்சியில போய் நான் அங்கதான் செல்ஃபி எடுப்பேன்னு நிப்பாங்க. நீங்க அதுக்கு கடவுள் மேல நீங்க பழி போட விரும்புறீங்களா?
இல்ல, அதுக்கு நான் சொல்ல வரல.
பட் நீங்க வந்து இந்த விமன் சேஃப்டிக்கு நீங்க சொல்ல வரீங்க.
ஆமா, அதுக்கு தான் கேட்டிருந்தேன்.
விமன் சேஃப்டிக்கும் நான் சொல்றேன், ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லாருக்கும் ஒரு அறிவு தான் கொடுத்துருக்காங்க. இப்ப இருக்க காலகட்டத்துல நம்ம வேணா நினைக்கிறோம் பெண்களுக்கு மட்டும்தான் அநியாயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்ப இருக்க சூழ்நிலையில பாத்தீங்கன்னா ஆண்களுக்குமே அநியாயம் நடக்குது. எத்தனையோ ரேப் கேசஸ் வந்து ஆண்கள் மேலேயும் பதிகிறாங்க. நீங்க கேள்விப்படுறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
ஆமா.
நீங்க சோசியல் மீடியால வந்து நல்லா பார்க்கணும். அதனால இப்ப ஜெண்டர் ஈக்குவாலிட்டிலாம் இருக்க மாட்டேங்குது. இங்க ஆண்களுக்குமே பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்குமே பாதுகாப்பு இல்லை. இது எதனால சூழ்நிலை ஏற்படுதுன்னு பாக்குறோம்னா, அவங்க அவங்க இந்த இந்த மனுஷங்களை பாக்குற விதத்துல, அவங்க வளர்ந்த விதம், அவங்க மனுஷங்களை பாக்குற விதம், அவங்க வந்து போற பாதை, இதெல்லாம் வந்து உங்களை வந்து முதல்ல ஒரு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு மனுஷியாவே பார்க்க தோணல. இதுல எங்க இருந்தா அவங்களுக்கு கடவுள் குணம் இருக்கும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்?
ஓகே.
அவங்க பிராட்டப்பே அப்படி இல்லாத போது நீங்க என்ன போதனை அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்க விரும்புறீங்க?
இப்போ உங்களை நான் அடிச்சா வலிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும். அதையும் மீறி உங்களை கொடுமைப்படுத்தி தான் உங்களோட காம இச்சையெல்லாம் வந்து தீர்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆணோ இல்லை ஒரு பெண்ணோ முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்கள வந்து கடவுள் ஏன் அந்த நேரத்துல வந்து பரம்பொருள் ஏன் காப்பாத்த மாட்டாரு அப்படின்னா அது அது நடக்காது. அவன் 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 அந்த டு the extent அவன் போயிட்டான். It happens. இதுக்கு சில நேரத்துல வி ஹியூமன்ஸ்ல do so much of mistakes. That's what நான் சொல்ல விரும்புறேன். மற்றபடி இதுக்கு வந்து கடவுள்கிட்ட நான் பழி போட விரும்பல.
ஸோ இப்போ உங்களுக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல வந்துட்டு உங்களை வந்துட்டு இப்போ நீங்க சொன்ன எக்ஸாம்பிள் மாதிரியே சொல்லியிருக்காங்களா, என்னடா இவ எந்நேரமும் கோயில் கோலம்னு சுத்திட்டே இருக்கா, அதுக்கு தான் நம்மளை கூப்பிடுறாளோ அப்படின்லாம் யோசிச்சிருக்காங்களா?
ம். ம்.
உங்களை அந்த மாதிரி ஹர்ட் பண்ணியிருக்காங்களா? இது
இல்ல. இப்ப இருக்கிறவங்க அந்த மாரி ஹர்ட் பண்ணது கிடையாது.
ஓகே.
இப்ப இருக்கவங்களுக்கு என்ன பத்தி நல்லா தெரியும். இன்ஃபாக்ட் வந்து நான் கோவிலுக்கு போறேன்னா, அவங்களும் வந்து என்னையும் கூட்டிட்டு போயேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவங்க வந்து ஹர்ட் பண்ணது கிடையாது. மேபி புதுசா வரவங்களுக்கு வேணா அது கொஞ்சம் புதுசா தெரியலாம்.
ஓகே.
அட என்னடா இவங்க ரொம்ப ஸ்பிரிச்சுவலா இருக்காங்க. நெறைய பேர் அத கேட்டும் இருக்காங்க. என்னங்க நீங்க நெறைய கோவில்களுக்கெல்லாம் போவீங்களா? உங்க ஸ்டுடியோல எவ்வளோ சாமி படம் இருக்கு? வீட்லயுமே இருக்கு அப்படிலாம் கேட்டது உண்டு. புதுசா பார்க்கிறவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்ல.
ஸோ உங்களோட ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிலாம் நம்ம பார்த்தோம், ஸ்டூடியோ ஜேர்னியுமே பார்த்தோம்.
ம். ம்.
பட் வந்துட்டு நான் ரொம்ப டீப்பாக உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்கல.
ம்.
ஸோ நான் வந்து டீப்பாக கேள்வி கேட்டே தீருவேன், நீங்கள் வந்துட்டு பதில் சொல்லிடுங்க ப்ளீஸ்.
<laughs> சொல்லுங்க.
ஸோ நீங்கள் ஸ்டூடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சவங்க குரூப்பில் உங்களுக்குன்னு ஒரு விதமான ரெஸ்பெக்ட் இருந்திருக்கும்.
ம். ஆ, ஆ.
And once you turn to be an entrepreneur, studio நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க, நான் வந்துட்டு இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணோடனே அவங்களோட பிஹேவியர் உங்கள்கிட்ட ஏதாவது சேஞ்ச் ஆச்சா?
ம். ஆ. ம்.
அந்த லெவல் ஆஃப் ரெஸ்பெக்ட் இன்க்ரீஸ் ஆச்சா? இல்லாட்டி அந்த கவுண்ட் வந்துட்டு குறைஞ்சதா ஏறுச்சா? என்னடா இவ இவ்வளோ முன்னேறாளே அப்படின்லாம் யாராச்சும் இருந்திருக்காங்களா?
நான் உண்மைய மட்டும் சொல்லணுமா? இதுல எக்ஸ்ட்ரா பொய் சொல்லணுமா?
நீங்க உண்மையை மட்டும் சொல்லுங்க, எக்ஸ்ட்ரா வந்து நீங்களா ஏதாவது போட்டா கூட எங்களுக்கு கண்டென்ட் தான், நாங்க எதுவும் சொல்ல மாட்டோம்.
நான் ஒரு 4, 5 வருஷம் முன்னாடி நான் ஒண்ணுமே இல்லாத போது என் கூட யாருமே இல்ல. அப்புறம் நான் எங்க இருந்து அவங்கள பார்க்க?
நீங்க வந்து சிரிச்சிட்டே ஜாலியா சொல்லிடுறீங்க.
இல்ல சீரியஸாவே. இல்ல. யாருமே இல்ல.
ஓகே,
நம்மளோட மனுஷனோட வாழ்க்கையில whenever you hit a rock அது கீழ போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
ராக் பாட்டம்.
திரும்பி இப்படி இப்படி கைய இப்படி குடுக்கறதுக்கு கூட யாரும் இருக்க மாட்டாங்க. என் லைஃப்ல அது நடந்துச்சு. யாருமே இல்ல. நான் வந்து ரொம்ப நெறைய நாள் அழுதுருக்கேன். நெறைய நாள் வந்து யாருன்னா ஒருத்தவங்கனாச்சும் நம்மளுக்கு கால் நான் ஆக்சுவலா வந்து இந்த இன்டர்வியூ நடக்கும்போது ஆக்சுவலா நீங்க பார்த்தீங்கன்னா, ஃபோன்ஸ் இங்க நம்ம வச்சிருக்கோம். நம்ம என்னன்னா யாரும் நம்மளுக்கு கால் பண்ணிடக்கூடாதுன்னு. ஏன்னா எனக்கு இப்ப நெறைய கால்ஸ் வந்துட்டே இருக்கும். ஒரு காலகட்டத்திலலாம் வந்து எனக்கு யாருன்னா கால் பண்ணுவாங்களா அப்படின்னு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த ஃபோனை சும்மா சும்மா போய் பார்ப்பேன். ஆனா எனக்கு வந்த கால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஒண்ணு காலர் டியூனுக்கா இருக்கும். இல்ல அந்தந்த சர்வீஸ் இருக்கும்ல, அவங்களோட கால்ஸா இருக்கும்.
ம்.
நான் அதை பிளாக்கே பண்ணதில்ல. ஏன்னா அட்லீஸ்ட் அந்த கால்ஸ்னாச்சும் எனக்கு வருதேன்னு என்னை நானே ஆறுதல் படுத்திப்பேன். My life was அப்படிதான் இருந்தது. எனக்கு ரிங்கே அவங்க மட்டும்தான் பண்ணுவாங்க. நான் வச்சிருக்க சர்வீஸ்ல இருந்து தான். எனக்கு யாருமே அப்போ கூட இல்லை. நான் வந்து ஆல் அலோன். நான் காலையில ஏந்திரிப்பேன், நான் பாட்டுட்டு கிளம்புவேன், போவேன், வருவேன். நைட்டு நான் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வரேன், காலையில எத்தனை மணிக்கு என்ன கேட்கறதுக்குமே யாருமே இல்லை. நான் இந்த உலகத்துல அப்படியே தனியா ஆஸ் யூஷுவல் கடவுள் படைச்ச ஒரு உயிரினம் அப்படி போயிட்டு போயிட்டு வருது, அந்த மாதிரி தான் இருந்தேன். இப்போ நீங்க இந்த ஸ்டூடியோ வச்ச பிறகு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த ஸ்டூடியோ வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கொரோனா பீரியட்ல வந்து நான் லைஃப்பை வந்து வாழ்ந்தே ஆகணும் அப்படின்னு வெளியில வரும்போது எனக்கு இந்த தூய்மை பணியாளர் தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க தான் ரொம்ப ஃபர்ஸ்ட் சொன்னது. அப்பெல்லாம் இதை விட ரொம்ப குண்டா இருப்பாங்க. எனக்கு ஹைப்போதைராய்டிசம் வந்து அப்போ பீக் லெவல்ல இருந்தது. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீ இந்த படம் நடிச்சிருக்கல்லம்மா அப்படிலாம் கேட்பாங்க. நீ எப்பம்மா படத்துல நடிக்க போறேன்னு கேட்பாங்க. இந்த கொஸ்டின்ஸ்லாம் made me to live again. திருப்பி வாழணுன்ற ஒரு பெரிய ஆசையை வந்து கொண்டுட்டு வந்தது. அப்ப இங்க கொண்டுட்டு திருப்பி நான் வந்து சேரும் போது இப்போ என்னோட தெருவுல வந்து ஆக்சுவலா நிறைய தூய்மை பணியாளர் இருப்பாங்க. அவங்க அப்பவும் சரி இப்பவும் சரி இந்த 5 இயர்ஸ் ஆஃப் ஸ்பேன்ல எப்பவுமே ஒரே மாதிரியே, என்னம்மா எனக்கு என்ன வேலை வந்துச்சு, என்னம்மா நீ நடிக்கவே மாட்டே, எப்பதான் நீ நடிக்க போறேன்னு கேட்பாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ், இப்ப இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப அடுத்து என்ன படம் நம்ம பண்ணலாம், வேற என்னென்ன சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இன்ஃபேக்ட் நிறைய டேரக்டர்ஸ் இப்போ சீனு ராமசாமி சார்லாம் வந்து நீ எப்போ திருப்பி நடிக்க போற ரொம்ப ஆர்வமா வந்து கேட்பாரு. கோழி பண்ணை அவர் எடுத்திருக்க படத்துல கூட ஒரு ஷார்ட்டு, ஒரு 3 ஷார்ட்டு தான் அதுல வந்து நடிக்க கூப்பிட்டாரு.
ம்.
நான் ஃபர்ஸ்ட் வேணான்னு தவிர்த்தேன். அப்புறம் அவர் சார் வந்து இல்ல இல்ல பண்ணி கொடு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ கூட அவர் சொல்லுவாரு திருப்பி நடிக்க வாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ எவ்ரி திங் இப்போ பார்க்குற விதம் எல்லாமே ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கு. அதே சமயம் என்னை வந்து அவங்க எந்த விதத்துலயும் மாத்தணும்னு விரும்பவே இல்லை. நான் ரொம்ப ஜாலியா. இன்னொன்னு என்னன்னா, எனக்கு இப்ப நிறைய கால்ஸ் வருது, நான் தான் அட்டன் பண்ண முடியல. நிறைய கால்ஸ் வருது. இப்பெல்லாம் வந்து இந்த காலர் டியூன் கால் எல்லாம் வந்து பிளாக்ல நான் தான் போடுறேன். இவங்கெல்லாம் வந்தா ஆக்சுவல் கால் தெரிய மாட்டேங்குதுல்ல, அதனால. ஸோ இந்த லைஃப் நல்லா தான் இருக்கு.
ஸோ நீங்க வந்துட்டு ஒரு ஸ்மைலிங் இன் பெயின் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, அதோட லைவ் எக்ஸாம்பிளாவே நீங்க வாழ்ந்திருக்கீங்க.
ம். <laughs>
அண்ட் இப்போ வந்துட்டு நீங்க வேற லெவல்ல வந்துட்டு போய்க்கிட்டே இருக்கீங்க. எங்க journey is ongoing, it's still continue. And I really hope இந்த போஸ்டர்ஸ்லாம் நீங்க வச்சிருந்தீங்களே, அந்த பிளேஸ் ஃபுல்லா இன்னும் கவர் ஆகி அடுத்த போஸ்டர்ஸ் வந்துட்டு ஒட்டுறதுக்கு இடமே இல்லாத அளவுக்கு நீங்க வந்துட்டு இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நீங்க டேக் ஓவர் பண்ணி பண்ணணும் அப்படின்னு we are wishing you all the very best.
ம். Thank you. <laughs> Thank you. Thank you. Thank you. Rednool சார்பா வந்து நீங்க எப்பவுமே எனக்கு வந்து இந்த ஆதரவு வந்து நீங்க கொடுத்துட்டே இருக்கணும்.
கண்டிப்பா.
எனக்கு உங்க ஆதரவு வந்து எப்பவுமே <laughs> கிடைச்சிட்டே இருக்கணும். மற்றபடி Rednool Nangai வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை வந்து மறந்துடாம கிளிக் பண்ணிடுங்க. எங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் கொடுங்க. நன்றி, வணக்கம்.